அலாம் வரமத்து அலமது கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜி லஷான நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலே செல்லம் அவர்கள் மிகப்பெரிய தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் அல்லாஹுடைய தூதராகவும் இருந்த நிலையில் கூட மக்களிடத்தில் எப்படி பழகினார்கள் அவர்களுடைய நலனில் எப்படி அக்கறை செலுத்தினார்கள் என்ற விவரங்களை கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம் அதன் தொடர்ச்சியாக அது போன்ற ஒரு நிகழ்வை ரஷ்பு சல்லா சேர்ந்த இந்த ஹிஜ்ரத்து பயணம் அந்த ஹிஜரத்து பயணத்தை பார்க்கும் பொழுது அதில் கூட அவங்க எப்படி பிறருடைய நலனை பேணினார்கள் மக்களிடமிருந்து எப்படி தன்னை தனித்து காட்டாமல் வாழ்ந்தார்கள் என்பதை அந்த ஹிஜ்ரத்து சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் நம்ம அறியலாம் இது குறித்து புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸ் அந்த ஹிஜரத்து பயணத்தை ரொம்ப விரிவாக விளக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஹதீஸ் அந்த ஹிஜரத்து பயணத்தை அடிப்படை என்ன என்று சொன்னால் மக்காவில் நபிசல்லா அலை செல்லம் அவர்களும் தோழர்களும் தொல்லை தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது நசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் எல்லோருக்கும் அனுமதி கொடுக்குறாங்க நீங்கள் இந்த ஊரை விட்டு போயிருங்க யாருக்கு இந்த துன்பத்தை தாங்கி கொள்ள முடியலையோ அவங்க வேறு ஊருக்கு ஹிஜ்ரத்து பண்ணி போயிருங்க அனுமதி கொடுத்தாங்களே அப்படி பல பேர் அபிசின்யாவுக்கு போனார்கள் பிறகு அபிசின்யாவிலேருந்து வஞ்சக முறையில் காப்பிர்கள் இவங்கள வரவழைச்சிட்டாங்க அதாவது மக்காவோட நிலைமை சீராயிடுச்சு முகமது கை ஓங்கிடுச்சு என்று செய்தியை பரப்பின உடனே அபிசின்யாவுக்கு போனவர்கள் திரும்பி வந்துட்டாங்க பிறகு தொல்லை அதிகமான உடனே மதீனாவுக்கு போகுமாறு ரசூல் ரசூல்சல்ல சொல்லும் மக்களுக்கு வழிகாட்டினாங்க ஏன் வழிகாட்டினாங்க என்று சொன்னால் மதீனாவிலேருந்து சில பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்று அங்கே ஒரு சாதகமான ஒரு ஆதரவான நிலை கொஞ்சம் இருக்கிறது அந்த ஊருக்கு நீங்கள் போங்க என்று சொல்லி சஹாபாக்களை மதீனாவுக்கு அனுப்பினார்கள் ரசூல் செல்ல அலைசலம் அவர்களுக்கும் அதிகமான துன்பங்கள் இருந்தாலும் அவங்க ஹிஜத்து பண்ணலை அல்லாவுடைய உத்தரவு வரும்போது தான் நான் ஹிஜத்து பண்ணுவேன் இறை தூதராக இருக்கிறதுனால நானாக வெளியேற முடியாது அல்லாவுடைய உத்தரவு வந்த உடனே தான் நான் வெளியேறுவேன் என்று அவங்க சொல்லிட்டாங்க அபூபக்கர் லீலா வண்ணவர்கள் திருப்பி திருப்பி கேட்குறாங்க நம்ம எப்போ போகிறது நம்ம எப்போ ஹிஜரத்து பண்ணி போகிறதுங்கும் போது அல்லாட்டிலேருந்து உத்தரவு வரட்டும் எல்லாட்டிலேருந்து உத்தரவு வரும்போது தான் நான் ஊரை விட்டு வெளியேறுவேன் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நானே வெளியேற மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள் பிறகு ஒரு நாள் ஒரு நண்பகல் நேரத்தில் ரசூல் செல்வாலை செல்லம் அவர்கள் அபுபக்கர் சித்திக் அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க வந்தவனை அபுபக்கர்ட்ட சொல்கிறாங்க இருந்த வெளியேற்றிருங்க வீட்டில் வந்து வேறு யாராச்சும் இருந்தால் ஒரு ரகசியம் பேச வேண்டியிருக்கு கொஞ்சம் வெளியேற்றிருங்கன்னு சொல்கிறாங்க இல்லை யாருமே இல்லை நாங்களும் தான் இருக்கிறோம் ஆயிஷா இருக்கிறாங்க நாங்கள் இருக்கிறோம் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா ரசூல் சொல்லாசுன்னு சொல்கிறாங்க அல்லாஹ் வந்து எனக்கு அனுமதி கொடுத்துட்டான் ஹிஜ்ரத்து போவதற்காக வேண்டி அனுமதி கொடுத்து விட்டான் நம்ம ஹிஜ்ரத்து பயணம் போகணும்னு சொல்கிறாங்க அப்போ அப்ப புக்கர் சித்திக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஏற்கனவே இந்த ஹிஜ்ரத்து போகணுன்ற நிலை வரும் என்பதற்காக வேண்டி இரண்டு ஒட்டகங்களை அதுக்கென்று ஒரு தயார் கொடுத்தி வச்சுருக்கிறார் அவர் ரெண்டு பேரும் போக வேண்டி இருக்கும் என்று சொல்லி ரெண்டு ஒட்டகத்தை தயார்படுத்தி வச்சிருக்கிறார் அப்போ தான் சொல்கிறார் ஹீரத்து பண்ணுவதாக இருந்தால் என்னிடத்தில் இரண்டு ஒட்டகங்கள் இருக்கிறது இந்த இரண்டு ஒட்டகங்களில் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் ஒன்றை நான் எடுத்துக்கொள்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் ஹிஜரத்து போவோம் என்று சொல்கிறார் அப்போ ரசூல் செல்லாசில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க சொல்கிறி அபி அந்த ரசூல் அல்லா இஹ்தா ராகிலையா தைனி இந்த இரண்டு ஒட்டகங்களில் ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க அப்போ ரசூல் சுல்ஹாசன் சொல்கிறாங்க சவனி விலைக்கு தான் வாங்கிக்கிறேன் இதுதான் முக்கியமான விஷயம் இதில் கவனிக்க வேண்டிய சம்பவம் என்னென்னு கேட்டால் அபூபக்கர் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய உற்ற தோழர் மார்க்கத்துக்காக அபுபக்கர் ரொம்ப கொடுத்தவங்க இருக்கிற சகாபாக்கள்லையே அதிகம் அதிகமாக பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தால் யாருன்னு கேட்டால் அவங்க முதல் இடத்தில் இருப்பார்கள் அபுபக்கர் சித்திக் அவர்கள் முதலிடத்தில் இருப்பார்கள் ஆனால் இந்த விஷயத்தை ரசூல் என்ன செய்கிறாங்க நான் ஹீரத்து பண்ணுற நன்மை என்னுடைய பணத்தில் என்னுடைய பொருளாதாரத்தை நடக்கணும் அதனால் இந்த ஒரு ஒட்டகத்துக்குரிய காசு என்று வாங்கிக்கிறேன்னு என்று நிபந்தனை போடுறாங்க அப்போ அந்த காசு கொடுத்து வாங்கி தான் ஹிஜரத்து போகிறாங்க நல்லா உத்தரவு வந்த வந்தவுடனே விலை கொடுத்து வாங்கி போனார்கள் என்கிற இந்த ஒரு செய்தி அப்போ நமக்கு என்ன வழங்குகிறது ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து அடுத்தவங்க சுமந்து கொண்டால் சந்தோஷப்படுவாங்க அவங்க கையிலேருந்து போட மாட்டாங்க ஆனால் ரிச இவங்க என்ன செய்கிறாங்கண்டா ஹிஜ்ரத்துக்காக வேண்டிய அபு பக்கத்துக்கு ஒரு பெரிய விஷயமும் இல்லை அவர் நல்ல வசதியான ஒரு சகாபி தான் அதனால் ரெண்டு ஒட்டகம்ங்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது அவருக்கு ஆனால் ரசூல் சுல்லா அவர் ரசூல்லாம் வசதியான ஆள் தான் அதனால் அவன் என்ன செய்கிறாங்கன்னா விலை கொடுத்து தான் வாங்கிக்கிறவனே தவிர சும்மா வாங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தான் அந்த ஹிஜ்ரத்து பயணம் போகிறாங்க ஹிஜரத்துனால் ஒளிஞ்சு மறைஞ்சு போகிறது தப்பிச்சு போகிறது தானே ஹிஜரத்துங்கிறது கொள்ளுவதற்கு முடிவு பண்ணிட்டாங்க அதனால தான் அண்ணாவும் உத்தரவு போடுறான் வெளியே ரெண்டு ரசூல்சுல்லா சில கொள்ளுவதற்கு திட்டம் போட்டதுனால தான் தப்பிச்சு போகத்தான் தான் அண்ணா சொல்கிறான் அதனால தான் ரகசியமாக வந்து இதை பேசுகிறாங்க அப்புறம் ஒரு வழியில் போய் என்ன செய்கிறாங்க போய் தவுரில் தங்கி கடைசியில் மதீனாவுக்கு வந்துடுறாங்க வந்தால் ரெண்டு பேர் வர்றாங்க ஆனால் இந்த மாதிரி வர்றாங்கங்கிற ஒரு செய்தி வந்து இவங்களுக்கு ரசூல்சுல்லா சின்ன சில ஒற்றோர்கள் மூலமாக கொடுத்து அனுப்பிட்டாங்க மதீனாவில் சில பேர் இருக்காங்களே ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றவங்க இந்த அக்காபா உடன்படிக்கையில் வந்தவங்க அவங்களாம் இருக்கிறாங்க அவங்களாம் வந்து காத்திருக்குறாங்க மதினாவுடைய இல்லையில் ரசுல்லா வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு காத்திருக்குறாங்க மறைஞ்சு கரைஞ்சி வர்றது தானே கடைசியில் அந்த வர வரக்கூடிய ரெண்டு பேர் வரக்கூடிய ரெண்டு தலை தெரிஞ்ச உடனே ரசூலாக வர்றாங்க ரசுல்லா வர்றாங்கன்ட்டு ஒரு சவுண்டு போட்டு பெரிய அளவு கூட்டம் கூட்டிட்டாங்க கூட்டம் கூடுனா அப்போ அபுபொக்கரவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா வந்து வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அபு பக்கரை நிற்கிறாங்க எல்லாரையும் பார்த்து நிற்கிறாங்க ரசூல் சுல்லாஸெல்லாம் உட்காந்துருக்குறாங்க இந்த இடத்த வந்து அடைஞ்ச உடனே ரசூல் சுல்லாஸெல்லாம் உட்காந்துருக்குறாங்க அபு நிற்கிறாங்க இப்போ மக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அபூபக்கர் பக்கர் தான் ரசுன்னு நினச்சிக்கிட்டாங்க யார் அந்த அக்கப்பாவுல கலந்து கொண்டாங்களோ அவங்களுக்கு தான் ரசுல்லாவை தெரியும் அந்த ஒரு எழுபது எழுபது பேருக்கு மட்டும்தான் தெரியும் இருக்கிற நூற்றுக்கணக்கான மக்களுக்கு ரசுல்லா பார்த்தது கிடையாது ரசூல்லான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டாங்களே தவிர பார்த்தது கிடையாது அபூபக்கர் பக்கர் சித்திக்குது அவர் நிற்கிறாங்க உட்கார்ந்துருக்கிறாங்களா மக்கள் என்ன வழங்கிட்டாங்கன்னா இவர் தான் ரசூல்சுல்லா அவருக்கு செலாந்து சொல்கிறது அவர்கிட்ட கை கொடுக்குறது அவர் வரவேற்பு கொடுக்குற மாதிரி போரு அப்போ அப்பபுக்கிற சித்திக்கு என்ன செய்கிறாங்கன்னா ரசோசல்லா வெயில் படுது அவங்க மேலே வெயில் படுதுன்றவொடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய போர்வை எடுத்து மேலே போற்றி விட்றாங்க அப்போ தான் மக்களுக்கு தெரியுது இவர் இல்லை ரசா ஏன்னா போய் போர்வை போற்றுறாங்கன்னா அது ரசுல்லா உட்காந்துருக்கிறது தான் விளங்கிட்டாங்க விளங்கிக்கிட்டாங்க அதுக்கப்புறம் மக்கள் ரசூல் வந்து கை கொடுத்தாங்கன்னு வருது அப்போ இதில் நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டால் ரெண்டு பேர் வர்றாங்க நான் தான் இறைய தூதர் காட்டுறதுக்குமாதிரி ஒரு தனி அடையாளம் ஒரு தனியான ஒரு கிரீடம் தனியாக அப்படி தானே வருவாங்க நம்மளை தனியாக காட்டணும் அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் சகஜமாக வர்றாங்க யார் ரசூல்லான்னு கண்டுபிடிக்க முடியலை அந்த நட உடையிலே தெரிஞ்சு போயிடுவாங்க ரெண்டு பேரும் ஒரு தலைவரும் சாதாரண ஆள் வந்தாருன்னா அந்த தலைவர் எப்படி போவார் தொண்டர்கள் எப்படி போவாங்கன்னு பார்த்து என்ன செய்யலாம் இவர் தான் தலைவர்னு கண்டுபிடிச்சிடலாம் அது யார் அப்படி நடந்தால் கண்டுபிடிக்கலாம் அல்லாவுடைய ரசூல் அப்படி நடக்க மாட்டாங்க சாதாரண மனிதர் மாதிரி வருவாங்க ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா யார் ரசூலை முன்னாடி பார்த்தவர்களுக்கு தான் எல்லாவுடைய தூதர் என்று சொல்ல முடியுமே தவிர வேறு யாருக்கும் சொல்ல முடியாது அப்படிங்கிறத இந்த இதுலேருந்து நம்ம என்ன வழங்குறோம் என்று கேட்டால் அல்லாவுடைய தூதர் தனக்குன்னு தனி அடையாளத்தை வச்சுக்கிறல நீ ஏன் பண்ணிக்கிறேன் நான் தான் நீ உட்காரு என்றும் சொல்லவில்லை அவரை ரசூல்லான்னு மரியாதை கொடுக்குறாங்க அப்போ பேசாமல் இருக்கிறாங்க ரசூல்லான்னு கை கொடுக்குறாங்க செலாம் கொடுக்குறாங்க சும்மா தான் உட்காந்துருக்குறாங்க பிறகு அவராக வந்து இந்த போர்வை போற்றணும்னு ரசோல்லாட்ட வந்து பேசுகிறாங்க அந்த நேரத்தில் ஏவாவுது அவர்கள் நான் தாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லலை அவருக்கு மரியாதை கொடுக்குறத பார்த்துக்கிட்டு அவர் கிடையாது நான் தான் சொல்லணுமா இல்லையா அதில் தட்டி ஒரு உட்கார சொல்லு நிற்கிறேன் நான் நிற்கிறேன் அப்படின்னா சொல்லணுமா இல்லை சும்மா பேசாமல் இருக்கிறாங்க அப்போ இதெல்லாம் விரும்பலை இந்த புகழ் அடுத்தவங்களை தனியாக காட்டிக்கிறேன்னு நம்ம மற்றவங்க கூடுதலாக மதிக்கணும் இந்த மாதிரியான ஒரு எண்ணம் கடுகளும் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்குறோம் இதுவும் ரசோல் சொல்லாசை மக்களோடு மக்களாக எப்படி இருந்திருக்கிறாங்க எப்படி தன்னை தனித்து காட்டாமல் இருக்கிறார்கள் நாலு பேர் உட்காந்துருக்கிற சபையில் அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்காத ஒருவர் வந்து ரசு கண்டுபிடிக்க முடியாது தனித்து காட்டினதுன்னு தெரியும் தனியும் தனியான கிரீடம் உயர உயரமான சீட்டு அந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் இப்படி உட்காந்துருக்கிற முறையில் கண்டுபிடிச்சிடலாம் தலைவருக்கு முன்னாடி உட்காந்துருந்தால் எப்படி உட்காந்துருப்பாங்க அவங்களோட இந்த பணிவை என்ன செய்யும் இவர் தான் தலைவராக இருப்பான்னு காட்டிடும் அப்படியே சகா இருக்க மாட்டாங்க எல்லோரும் சாதாரணமாக உட்காந்துருப்பாங்க யார் ரசூ சொல்லி கண் விசாரித்து தான் அறிஞ்சு கொள்ளணும் அப்போ இந்த மாதிரி தான் ரசூல் சொல்லாசன் நடந்தார்கள் என்பதை நம்ம பார்க்குறோம் அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை பாருங்கள் அவர்களும் தகப்பன் மகனும் அதாவது ஜெய்துன்னு சொல்லி ரசூல் சல்லாஹி செல்லம் வந்து ஒருத்தர் எடுத்து வளர்த்தாங்க அடிமையாக வந்தார் அவர் அடிமையாக இருந்தாங்க அடிமையை வந்து பிள்ளை மாதிரி என்ன செய்ய ரசூல் சொல்லாசல்லம் வளர்த்தாங்க அதனால் ரசூல்லாவுடைய பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க அவரை ஜெய்தை வந்து மக்கள்லாம் ஜெயிது மண் முகம்மது முகம்மதுடைய மகன் ஜெயிதுன்னு தான் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க அந்தளவுக்கு ரசூல் சுல்லாஹல்ல அவர்கள் ரொம்ப பிரியமாக இந்த ஜெயித் என்பவரை இள இளைஞராக இருந்த ஜெயிது என்பவரை பிள்ளை மாறி வளர்க்குறாங்க அந்த நாட்டில் வந்து பிள்ளையா தத்து பிள்ளைங்கிறது இருந்துச்சு இஸ்லாம் வருவதற்கு முன்னாடி நம்ம நாட்டில் வச்சிருக்காங்க இல்லை அது மாதிரி அப்போ வளர்த்தவுடனே என்ன ஆகுதுன்னா அல்லாட்டிருந்து கட்டில கட்டில வந்தவுடனே பிறகு மாறிடுச்சு யாரே வளர்ப்பு பிள்ளை கிடையாது பெற்றவங்க தான் பிள்ளை பெறாவிட்டால் பிள்ளை கிடையாதுன்னு ஒரு வசனம் இறங்கி இதை மதீனாவுக்கு வந்த பிறகு மாற்றிடுச்சு பின்னாடி உள்ள சம்பவம் அப்போ இந்த உசாமாவர் ஜெயிதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ரசூசுல்லா சிலம் அவர்கள் தன்னுடைய அடிமை பெண்ணாக இருந்த உம் ஐமன் அப்படிங்கிறவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஜெயிது என்பவருக்கு அவர் வளர்ப்பு பிள்ளை மாதிரி இருக்கிறாரு அடிமை பெண்ணாக இருக்கிறாங்க அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க சொல்லி அந்த உம் அய்மன் என்பவங்களை ரசுல்லா வந்து ஜெயிதுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க அந்த உம்மு அய்மன் வந்து கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க ஜெயிது வந்து ரொம்ப ரொம்ப வெள்ளையாக இருப்பார் பழிச்சின் பிரகாசமாக ரொம்ப வெள்ளையாக இருப்பார் அப்போ ரெண்டு பேரும் தர இல்லை வாழ்க்கை நடத்தும் போது ரெண்டு பேருக்கு பிறந்த பிள்ளை தான் உஷாமா உசாமாவும் ரசூல்லான்னு செய்வாங்க ரொம்ப விரும்புவாங்க என்னிடம் இந்த ஜெய்துடைய பிள்ளைங்கிற காரணத்தினால உஷாம என்னால ரசூல்லாவுக்கு ரொம்ப தன்னுடைய பேர பிள்ளைகள் மாதிரி ரசூல் சுல்லா செல்லம் அவர்கள் உஷாமாவை விரும்புவாங்க எந்த அளவுக்கு விரும்புவாங்கன்னு உதாரணம் சொல்வதாக இருந்தால் ஒரு மகசூமியா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு திருடிடுவாங்க உயிர் ஜாதி அவங்க அப்போ கையை வெட்டணும்னு வரும்போது ரசூல்லாட்ட வந்து சிபாரசு செய்யணும் எங்கள் குலையை விட்டுருங்க நாங்கள் உயர்ந்த குலம் எங்களுக்கு கேவலமாக போயிடும் அப்படின்னு பேச நினைக்கிறாங்க பேச நினைக்கும்போது யார் அனுப்புனா சரியாக வரும்னு சொல்லி உஷாமா போய் பார்க்குறாங்க உசாமா தான் ரசூல்லா விருப்பமான ஆள் நீ போய் எங்களுக்காக சிபாரிசு பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே அவரும் வந்து சிபாரிசு பண்ணுறார் அப்போ ரசூல்லா கண்டித்து விட்றாங்க எதில் சிபாரிசு பண்ணுற அல்லாவுடைய சட்டத்தில் சிபாரிசு பண்ணுறியான்னு கேட்டாங்க இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் உஷாமா வந்து ரசூல்லாவுக்கு ரொம்ப நேசமானவராக இருந்தார் மக்களை வழங்கியிருந்தாங்கல்ல இந்த பிரச்சனையை பேசுவதாக இருந்தால் உஷாமாவை அனுப்புனா காரியம் நடக்கும் என்று சொல்லும் அளவுக்கு ரசூல் செல்லாவில் செல்லும் அவர்கள் உஷாமா மேலே ரொம்ப பிரியம் வைத்திருந்தார்கள் எதனால் அவங்க பிள்ளை மாதிரி ஒருத்தர் வளர்த்துட்டாங்க அவருக்கு பிறந்த பிள்ளை பிள்ளைங்கிறது இல்லாவிட்டாலும் அந்த வளர்ப்பை வளர்த்தவருக்கு பிறந்த பிள்ளைங்கிற காரணத்தினால இருந்தாங்க ஆனால் அந்த உசாமா என்பவர் வந்து அடுப்பு கறி மாதிரி கரால் இருப்பார் உஷாமா வந்து செய்து வந்து வெள்ளை விளையாருன்னு இருப்பார் உஷாமா அவர் மகன் எப்படி இருக்காருன்னு கேட்டால் அவங்க அம்மா அம்மாவே இடம் கூடுதலாக அவங்க அம்மாவே கருப்பு உசாமா வந்து அதுக்கு மேலே கருப்பாக இருப்பார் அப்போ கண்ணங்கரேர்னு இருப்பார் இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அங்கே உள்ள நாப்பிக்கைகள் வந்து இது ஒரு ஃபித்தனாக இவருக்கு பிறந்தல இல்லை பார்த்தீங்களா கலரை பார்த்தீங்களா அவர் என்ன கலரு இவர் என்ன கலரு இது வந்து உசாமா வந்து ஜெயிதுக்கு பிறந்தவர் இல்லை இப்படின்னு சொல்லி இந்த கலரை வச்சு என்ன செய்கிறாங்க ஃபித்தனை பண்ணுறாங்க இது ஒரு புறம் அவங்க பேசப்பட்டு ரசுல்லாவுக்கு வந்து ரொம்ப மன சங்கடம் இந்த மாதிரி பேசுகிறாங்களே அர்த்தமில்லாமல் பேசுகிறாங்களே வெள்ளையை உள்ளால் கருவேப்புள்ள பிறக்கும் கருப்பா உள்ளாளுக்கு வெள்ளை புள்ள பிறக்காத இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ரசூல்சுல்லா ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறாங்க அந்த நேரத்தில் ஒரு ஆள் வர்றார் அவர் யார் நட்டா முதலட்சிக்கிற ஒரு ஆள் வந்து வரி வெளியூர்லேருந்து வர்றாரு அவர் என்னன்னா அந்த ரேகைகளை பார்த்து பலன் சொல்கிறவர் இல்லை ரேகைகளை கம்பேர் பண்ணி அவர் வந்து இந்த ரேகை இந்த ரேகைக்கு ஒத்து வருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலை கற்றவராக இருந்தார் அவர் அந்த ஆள் வர்றார் மந்தினாவுக்கு வந்தவுன்ன ஒரு போர்வையில் போற்றிக்கிட்டு உஷாமாவும் செய் தகப்பான மகன் ஒரு போர்வையில் போற்றி படுத்து கிடக்கிறாங்க பள்ளிவாசலில் வந்து ஒரு போர்வையை போர்த்திக்கிட்டு தகப்பனும் உஷாமாவும் ஜெயிது என்ன செய்கிறாங்க படுத்துருக்குறாங்க போர்வை சின்னதாக இருந்ததுனால காடு மட்டும் வெளியே தெரியுது காலு கால் மறைக்காமல் ரெண்டு பேரும் படுத்து தூங்கிக்கிட்டோம் முடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க படுத்துருக்குறாங்க அப்போ அந்த வெளியூர்லேருந்து வந்தவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த காலுக்கு நேரம் வந்து கீழே உட்காடுறாரு உட்கார்ந்து ரெண்டு பாதத்தையும் பார்க்குறாரு இந்த ஜெய்துடைய பாதத்தையும் பார்க்குறாரு உஷாமாவுடைய பாதத்தையும் பார்க்குறாரு உன்னிப்பாக கவனிச்சுட்டு இந்த இந்த பாதத்திலிருந்து தான் இந்த பாதம் வந்துருச்சுங்கிறார் அந்த ஒ அவர் அப்படி இருக்குது இது ஜோசிய மாதிரி உள்ளதில்லை இது வருங்காலத்தை சொல்கிறது இல்லை இது இந்த மாதிரி இருக்குது இந்த ரேகிலேருந்து இருந்து தகவமான ஒத்து வருது அப்படின்னு சொல்லவும்ல அந்த மாதிரியான அடிப்படையில் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதை வந்து பள்ளிவாசலும் சொல்கிறார் இந்த பாதம் வந்து இன்ன பால ஹாதிகள் அக்கதாமி இந்த பாதங்கள் வந்து ஒன்றிலிருந்து ஒன்று உருவானது இந்த ரெண்டுமே தகப்பன் பிள்ளைங்கிறாங்க யார் தகப்பம் யார் பிள்ளைன்னு சொல்லலை ஏன்னா மூஞ்சி அவர் பார்க்கல காலை மட்டும் தான் பார்க்குறாரு காலை பாதத்தை மட்டும் பார்க்குறாரு முகத்தை போத்திக்கிட்டு படுத்துருக்குறாங்க அப்போ ரசுல் சொல்லாசத்தில் அவங்க இது அவங்களுக்கு விளங்கிருச்சு இவர் சொல்கிறாருங்கிறது எல்லா பக்கம் பரவிருச்சு ரசூர்சுல் ஆசனை வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஆயிஷா நாயிட்ட வேகமாக வர்றாங்க வந்தாங்கன்னா அவங்க முகத்தில் வந்து ஒரு மின்னல் அடிப்பது போல ஒரு பிரகாசத்தோட சந்தோஷமாக வந்து ஆய்ச சொல்கிறாங்க ஒன்று செய்தி தெரியுமா இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார் வந்து அவரை உசாமா பிள்ளை தான் செய்தின்னு சொல்லிவிட்டார் அதில் சந்தோஷம் அதாவது இவங்க இவங்க இந்த விஷயத்தில் அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு களங்கம் ஒரு அவதூறு நீங்கிறதுனால ரசுல்லா சனிமா தனக்கு ஏற்பட்ட மாதிரி இதை ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டு வேகமாக சந்தோஷமாக போய் என்ன செய்கிறாங்க அது சொல்லுவது கூட வர்றக்க அசாரியர் வஜீஜி அவங்களுடைய முகத்தில் வந்து பிரகாசம் ஒளி வீசக்கூடிய நிலையில் மகிழ்ச்சியோடு ஆயுஷன் ஆகிட்ட வந்து உனக்கு இந்த செய்தி தெரியுமா அந்த முதலஜின்னு வந்தார வந்து அவர் என்ன சொன்னார் என்று தெரியுமா என்று கேட்குறாங்க சொல்லிவிட்டு அவங்களும் இந்த வழக்கத்தை சொல்கிறாங்க அப்போ இதில் என்ன பார்க்குறோம்னு கேட்டால் சுழசில்லாலை செல்லம் அவர்கள் ஒரு ஒரு தகப்பன் மகன் மத்தியில் இவர் தான் தகப்பன் இவர் தான் பிள்ளைங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டாங்க அது கிளப்பக்கூடாது ஆதாரம் இல்லாமல் கிளப்பக்கூடாது ஆனால் கலரை வச்சு என்ன செய்கிறாங்க இவருடைய நிறத்துக்கும் அவருடைய நிறத்துக்கும் பொருத்தமில்லை என்பதற்காக அப்படி சொல்கிறாங்கன்றதுனால ரொம்ப கவலைப்பட்டு இருந்திருக்காங்க அந்த கவலையும் இதில் தெரிகிறது இவ்வளோ கவலைப்பட்டது நம்ம சந்தோஷம் வரும் அது எவ்வளோ பெரிய சந் கவலையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னால் இந்த அளவு கடந்த சந்தோஷத்தில் அதை வழங்கலாம் இதுக்கு பெரிய சந்தோஷம் வர்றதா இருந்தால் அதுக்கு முன்னாடி பெரிய கவலைப்பட்டுருக்குறாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே இந்த மாதிரி கவலைப்படுத்துகிறாங்களே அசிங்கப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்தாங்க அப்போ இதை கேட்டவுன்ன சந்தோஷமாக ஆயிசனாயிட்ட வந்து இதை ஒரு பெரிய நிமிஷாக சொல்கிற காட்சியை பார்க்குறோம் இதில் நான் எதுக்காக இதை சொல்கிறோம்னு கேட்டால் சுர்சுல்லா அலைசெல்லம் அவர்கள் அடுத்தவருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அது என்னமோ தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை போல அவர் கவனிப்பதும் அந்த துன்பம் ஒருத்தருக்கு விளைகிருச்சின்னு சொன்னால் தனக்கே அந்த துன்பம் விலகிவிட்டது போலவும் ருசுசல் லாலிசலம் அவர்கள் அந்த நடந்து கொண்டார்கள் என்பதற்கு இந்த ஒரு சம்பவமும் என்ன செய்து ஆதாரமாக இருக்கிறது அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கூடுதலாக விளைக்கணும் இந்த ரேகையை பார்த்து சொன்னதுனால இப்படி ஒன்று இருக்குதா ஒரு ரேகையை பார்த்து ஒரு இன்னும் ஒரு மகா நகையின் தகவல் பார்த்து இவனுக்கு தான் இந்த புல்ல பிறந்தான்னு சொல்லி அப்படி ஒரு கலை இருக்குதான்னு கேட்டால் அப்படி ஒரு கலை இப்போ இல்லை வலுங்க வித்தியாசமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க ரேகைகள் வந்து ஒன்று ஒன்று ஒப்பிட்டு தான் சொல்கிறாங்க அந்த காலத்தில் இப்படி நம்பிக்கை இருந்துச்சு அந்த காலத்து மக்கள்கிட்ட நெருக்கு ஒரு ரேகையை வைத்து இவர் தான் தகப்பேன் இவர் தான் சொல்லலாம் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப அவங்க சொல்கிறத நம்பி தான் அவங்க எந்தெந்த காலத்தில் ஒரு ஒரு விஷயத்தை முடிவு செய்வதற்கு வழிமுறை இருக்கிறதோ அதை நம்ம பயன்படுத்திக்கிறான் நசூர் சொல்லா அலி செல்லம் அவர்கள் வந்து இந்த வழிமுறையை வந்து அங்கீகரிக்கிறாங்கல்ல சந்தோஷப்படுறாங்க ஏற்றுக்கிட்டாங்கல்ல அதாவது இந்த ரேகையிலேருந்து இந்த ரேகை வந்தது என்று சொல்வதை ரசூல் சல்லாலை செல்லம் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் என்பது இதிலிருந்து வருகிறது அப்போ இதை வந்து நம்ம இன்னைக்கு ரேகையில ஆதாரமாக காட்ட வேறு வேறு ஆதாரம் அன்னைக்கு வந்துருச்சு இன்னைக்கு டெஸ்ட் பயக்கிறாங்க பல சோதனைகள் மூலமாக இவங்க வந்தால் தகப்பை வந்தால் மகான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும் இன்னைக்கு வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம் இதிலிருந்து விளங்கலாம் இதுலேருந்து என்ன வழங்கலாம்னு கேட்டால் ஒரு தகப்பன் மகன்கிற ஒரு பிரச்சனை வரும் என்று சொன்னால் அதில் ஏதாவது உடற்கூறு விஷயமாகவோ அறிவியல் பூர்வமாகவோ ஒரு ஆதாரத்தை வைத்து அதை முடிவு செய்ய வழி இருந்தால் அந்த முடிவை நம்ம ஏற்றுக்கிறலாம் இதுலேருந்து வழங்குறது இது வந்து வகையில் வந்ததில்லை இவர் தான் தகப்பேன் இவர் தான் மகன் வகி வரல எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க அது அந்த அதை தெரிஞ்ச அந்த துறையில் உள்ள ஒருத்தர் வந்து சொல்கிறார் இது நசூல்லாவுக்கு தெரியாது நரசுல்லாவுக்கு தெரிஞ்சு அவங்களே பார்த்து பார்த்து சொல்லிட்டு போயிருப்பாங்க இந்த பெருகனை வந்தால் ரெண்டு வரையும் கூப்பிட்டு அவங்களும் ரெண்டு காலையும் பார்த்துட்டு இந்த பாலை எந்த காலம் இந்த காலம் வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க ரசுல்லாவுக்கு இந்த நாலேஜ் இருக்கலை ஆனால் இந்த நாலேஜ் உள்ள ஒருத்தர் சொல்கிறார் அப்போ அது அந்த துறை சார்ந்த ஒருத்தர் வந்து சொல்வாரே ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் ஒரு துறை சார்ந்தவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு தீர்வு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதற்கும் இந்த அதிசயம் ஆதாரமாக கொள்ளலாம் ரசோல்லா ஏற்றுக்கிட்டாங்களே ஏற்றுக்கிறாட்டி சந்தோஷப்பட மாட்டாங்களே மகிழ்ச்சி அடைகிறாங்கல்ல இந்த காலுக்கு தான் இந்த கால் வந்துச்சின்னு சொல்வதை இந்த பாதத்தில் இருந்து தான் இந்த பாதம் உருவானது என்று சொல்வதை இதை சொல்ல ஏற்று சந்தோஷப்பட்டார்கள் என்று சொன்னால் அப்படி ஒரு ஏற்று நம்ம ஒரு முடிவு செய்யலாம் என்கிற ஒரு சட்டமும் இழந்தெடுக்க முடியும் நவீன காலத்தில் சந்தேகம் வந்தால் சோதனை பண்ண சொல்கிறாங்கல்ல தாப்பிணா என்ன செய்கிறான் என் பிள்ளை எனக்கு சந்தேகம் இருக்குங்கிறான் அப்போ அது அது என்ன செய்கிற சந்தேகம் இருந்தால் அந்த காலத்தில் இந்த மாதிரி வழிமுறை தான் இருந்திருக்குது இந்த காலத்தில் அதை விட சிறந்த வழிமுறைகள் நமக்கு இருக்குது அந்த சோதனை மூலமாக பண்ணி ஆமாம் அது டெஸ்ட் மூலமாக பண்ணி ஓகே என்று சொல்வதற்கு என்ன இருக்குது அதுக்கு அந்த அந்த இதை ஏற்றுக்கொள்ளலாம் அதுக்கு மார்க்கத்தில் இடம் இருக்குது இதுக்கு ஒரு ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம் அதே மாதிரி வந்து ஒரு மனிதர் வர்றாரு அவர் ரசூர்லாகனா பள்ளிவாசலில் உட்காந்துருக்குறாங்க ரசூல்லாவும் பள்ளிவாசலில் இருக்கிறாங்க ஒரு மனிதர் வர்றாரு வெளியூர்லேருந்து வர்ற வர்றாரு வந்து என்ன செய்கிறாருன்னா ஒட்டகத்தில் ஒட்டகத்தில் ஏறி வந்து கீழே இறங்கி ஒட்டகத்தை பள்ளிவாசலில் கட்டி போடுறாரு பள்ளிவாசல்னா பள்ளிவாசலுக்கு முன்னாடி இடமெல்லாம் இருக்கும் அதுதான் பள்ளிவாசலு சொல்லியிருக்காங்க பள்ளிவாசல் உள்ளே கீழே பள்ளிவாசலுக்கு முன்னாடி இடம் இருக்கும்ல இருக்குல்ல கட்டி போடுறாரு கட்டி போட்டுட்டு நேராக வந்து கூட்டத்தில் எல்லாம் உட்காந்துருக்காங்களா அவர் கேட்குறாரு ஐயக்கும் முகம்மது உங்களில் முகமதுங்கிறவர் யாருங்கிறார் அப்போ எப்படி உட்காந்துருக்குறாங்க யாருன்னு தெரியல ரசூல் சுல்லஹாசன் இருக்கிறாங்க சஹாபாக்கள் இருக்கிறாங்க அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் ரசூல்லா இவரது தெரியாண்டா கூட அவங்க அமர்ந்துருக்கிற விதத்தில் கண்டுபிடிக்க முடியுமில்ல ஒரு பெரிய தலைவர் சுற்றி என்ன உட்காந்துருக்கிறாங்க இவர் தான் தலைவர்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அவர் உட்காருவார் தன்னையை காட்டி கொள்ற மாதிரி தான் உட்காருவார் அது இருக்கை தனியாக இருக்கும் ட்ரெஸ் தனியாக இருக்கும் அல்லது அந்த மக்கள் அமர்ந்திருக்கிற விதம் அந்த பணி அது தனியாக காட்டு இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு தலைவரோடு உட்காந்துருந்தாருன்னா தலைவரை கண்டுபிடிக்க முடியும் ஆனால் இங்கே அவர் வர்றாரு இருந்து வர்றாரு கேள்விப்பட்டிருக்கிறார் முகமது ஒருத்தர் வந்திருக்காரு அல்லா மட்டும் வணங்க சொல்கிறார் அந்த செய்தியை கேள்விப்பட்டு வந்திருக்கிறார் வந்து என்ன செய்கிறாருன்னா முதல் கேள்வியை ஐயக்கும் முகமது அந்த முகமது யார் உங்களில் முகம்மது யாருன்னு கேட்குறாரு அப்போ மக்கள் சொல்கிறாங்க அதோ அந்த செவத்தில் சாஞ்சிருக்காரில்ல வெள்ளையா அவர் தான் காட்டுறாங்க ரசூல்லா வந்து வெண்மையாக இருப்பாங்க ஒரு செவத்தில் சாஞ்சிட்டுருக்கிறாங்க செவத்தில் தூணில் ஏதோ ஒன்றில் சாய்ந்து கொண்டு இருக்கிறாங்க அதோ சாய்ந்து கொண்டு இருக்கிறாரு அவர் தான் காட்டுறாங்க அப்போ இப்படி எல்லோரும் காட்டுற அளவுக்கு ரசுல்லா இருக்கிறாங்க சுட்டத்தில் இருந்தால் எங்கே இருக்கான்னு தனித்து காட்டாமல் தனியாக போய் ஒரு சாஞ்சி உட்காந்துருக்குறாங்க அப்போ என்ன செய்கிறாரு நேராக அங்கே வந்துடுறாரு என்ன முத்தளிப்புடைய பேரனை அப்படின்னு கூப்பிட்றாரு அவ அப்துல் முத்தலிப் ரசூல்லாவுடைய பாட்டினார் தானே ரசூல்லா நோக்கி கிட்டே வந்து என்ன செய்கிறாரு அப்துல் முத்தலிப்புடைய பேரனே என்னப்பா சொல்லு அப்படின்னு ரசுல்லா கேட்குறாங்க அப்போ கேட்டவனு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர் ஒரு வா சொல்கிறார் இன்னும் சாயினுக்க நான் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்கிறேன் ஃபோன் சத்திதும் அழைக்க ஃபில் மச எழுத்தி கேள்வியை கடுமையாக கேட்பேன் கேட்க செய்கிறாரு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வந்திருக்கிறேன் சாதாரணமாக கேட்க மாட்டேன் இப்போ சத்திதும் அழைக்க ஃபில் மச அந்த கேள்வியை கடுமையாக கேட்பேன் ஃபோலாக தஞ்சு தாலையே ஃபீ நர்சிக்க இதுக்காக நீ ஏன்னு கவலைப்படக்கூடாது சரியானு கேட்குறாரு கேள்விக்கு முன்னாடியே கேள்வி ரொம்ப ரொம்ப ஆசாக இருக்கும் அது சரியானு கேட்குறாரு என்னவென கேளுங்கிறாங்கிற சுசுலாசனம் உனக்கு என்ன விருப்பமோ அது செல் அம்மா பதாலக்க உனக்கு என்ன தோன்றுதோ அதை பற்றிலாம் கேளுன்னு சொன்னாங்க அப்போ அவர் கேட்குறாரு உமது இறைவன் மீது ஆணையாகவும் உனக்கு முன்னுள்ள மக்களை அனுப்பினானே முன்னுள்ள மக்களுக்கு இறைவனாக இருந்தானே அந்த இறைவன் மீது ஆணையாக கேட்கிறேன் ஆள்வாகும் அரசக்க இளன்னாசி குள்ளியும் குலத்துக்கு எல்லாம் தூதராக அல்லா தான் முன்னே அனுப்பினானா முதல் கேள்வி அவர் என்ன கேட்குறாருனா நீ அல்லாவுடைய தூதருங்கிற அல்லாமே சத்தியமாக சொல்லணும் நீ உங்களை தான் அனுப்புனானா பொய் சொரியலாம் நடத்தும் ஆழ்வாகும் அரசக்கை அல்லாது தான் உங்களை அனுப்பினானா நாசு குள்ளியும் மனித குலத்துக்கு அனைவருக்கும் தூதராக உங்களை தான் அனுப்புனானா அப்படின்னு கேட்குறாங்க இப்போ காலரசூலாக சொல்கிறாங்க அல்லாஹும் போனா ஆமாம் அல்லாது தான் பையனை அனுப்பணும் அதோட நம்பிடுறாரு அவ்வளோதான் இதுதான் கே கடுமையான கைது கடுமையாக இல்லை சொல்லிட்டு கேட்குறாரு சாதாரண கையில் தான் கேட்குறாரு அப்போ அல்லாதான் அவங்களோட ஆமான்றாங்க அப்புறம் மறுபடியும் கேட்குறாரு அல்லாவை முன்னிறுத்தி கேட்குறேன் அல்லாஹ் அமரக்க அன்பு சல்லியா செலவாத்தில் ஹம்சிபின் யோமி இல்லைங்களா ஒரு நான் ஒரு இரவு பகலில் ஐந்து வேலை தொழ வேண்டும் என்று தான் உங்களுக்கு சொன்னோன்னா நீங்களே சொல்கிறீங்களா அஞ்சு வேளை தொழணும் மக்களுக்கு போதிக்கிறீங்க இது அல்லா சொல்லி போதிக்கிறீங்களா நீங்களாக தான் சொல்கிறீங்களா உங்கள் சொந்த கருத்தான்ற மாதிரி கேட்குறாரு அப்புறம் சுருசுல்லான்னு சொல்கிறாங்க அல்லா அல்லாதான் என்னை அனுப்பியிருக்கேன் தான் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு கேட்குறாரு அப்புறம் அடுத்த கல்வி கேட்கறாரு அல்லாஹ் அமரக்க அன்னசோமஹாத சகரமின சனதி ஒரு வருஷத்தில் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நோன்புணர்க்க வேண்டும் என்று தான் உங்களுக்கு சொன்னானா நீங்களா சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு நானும் சொல்லலப்ப தான் சொல்கிறான் அப்படிங்கிறாரு அடுத்து என்ன செய்கிறாருன்னா ஆல்லாஹ் அமரக்க ஹாரிக சதகத்தமின் அகனி இப்போ தக்ஷி முஹாலா ஆயினா எங்களில் செல்வந்தர்கள்ட்ட வசூலித்து ஏழைகளுக்கு விநியோகிக்கக்கூடிய இந்த தர்மத்தை அல்லாதான் சொன்னாலும் நீங்களே சொல்கிறீங்களா பணக்காரங்கள்கிட்ட வசூலித்து ஏழைகளுக்கு கொடுக்கணும்ன்ற ஜக்காத்திருக்கில்ல இதை சொல்கிறீங்களே இது நீங்களா சொல்கிறீங்களா அல்லாதான் உங்களுக்கு சொன்னானான்னு கேட்குறாரு அல்லதான் சொன்னான் அப்படின்னு உடனே அந்த மனிதர் சொல்கிறாரு நீங்கள் இப்போ நம்புகிறேனா நீங்கள் நான் நம்புகிறேன் ஆ மண் துபிமா ஜீத்தபிகி நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ அதை நான் நம்புகிறேன் ரசூல் மன்வராய் மின் மன்வராய் மின் கோமி என் சமுதாயத்துக்கு தூதராக நான் வந்திருக்கிறேன் நானாக இது வரல நாங்கள் ஒரு சமுதாயம் என்னுடைய சமுதாயத்தின் சார்பாக நான் வந்திருக்கிறேன் என்னுடைய பேர் லிமாபிமனு சாஹபா என் பேர் வந்து லிமாபிமனு சாயலபான்னு என் பேர் நாங்கள் ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவங்க அவங்க கூட்டமாக முடிவெடுத்து இந்த கேள்வியை கேட்டுட்டு உறுதிப்படுத்தி வர சொல்லி என்னை அனுப்புனாங்க அப்படின்னு வந்து என்ன செய்கிறாரு சமுதாயத்தின் சார்பாக வந்திருக்கேன்னு சொல்கிறார் இதை இதுதான் இந்த சம்பவத்திற்கு விஷயம் இது வந்து புகாரியில் அறுபத்தி மூணாவது கதிசில் நிறைய இருக்குது அறுபத்தி மூணாவது கதிசியில் இருக்குது இதில் நம்ம அறிந்து கொள்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் ஒரு சபையில் அமர்ந்திருக்கும்போது அவர் என்ன செய்கிறாரு யார் உங்களோட முகமதுன்னு கேட்குறாரு அது பேரை சொல்லி கேட்குறாரு ஐயக்கும் முகமது ரசூல்லா யாருன்னு கூட கேட்கலாம்ல அப்படி கேட்குறவர் கூட உங்கள ரசூல்லாங்கிறாங்களா யார் அப்படி கூட கேட்க மாட்டேங்கிறார் ஐயோக்கும் முகமது உங்களோட முகமது யார் அப்போ அப்படி கேட்பதை எல்லாம் ரசூல்லா வந்து அனுமதி அந்த மாதிரி குறிப்பிட்டு பேசுவதை கூட அவங்க ஒரு விகாரமாக எடுத்துக்கொள்ளலை அதுக்காக வேண்டிய இந்த பேரை குறிப்பிட்டவர் மீது கோவப்படலை அந்த மாதிரி நடந்து கொண்டார்கள்னு பார்க்குறோம் அதுக்கு அடுத்து வந்துட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அது யாருன்னு கேட்குற ஆன்சர் என்ன செய்கிறாங்க அந்த வெள்ளையை அவர் தான் அப்படின்னு காட்டுற அளவுக்கு சாதாரணமான ஒரு தோற்றத்தில் சாதாரணமாக ஒரு நிலையில் அவங்க இருந்தாங்க என்பதையும் பார்க்குறோம் அதுக்கடுத்து என்ன செய்கிறாரு வந்துட்டு கூப்பிடும்போது கூட அல்லாவுடைய தூதர் என்ன கூப்பிடல இன்னும் அப்துல் முத்தூப் பேரனேங்கிற சொந்தக்காரர் சொந்தக்காரரை என்ன செய்கிறாரு அப்துல் முத்திரி இப்படியே பேரனேன்னு கூப்பிட்றாரு நான் சொல்கிறேன் என்ன செய்கிறாங்க என்னப்பா சொல்கிறேன்னு கேட்குறாங்க அதையும் என்ன செய்யலை யார் என்ன இப்படி கூப்பிட்றேன் எனக்குன்னு ஒரு இருக்குண்ணா இறை தூதராக இருக்கிறேன்ல நான் ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கிறேன் சொல்லலை அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் கேள்வி கேட்க போகிறேன்ட்டு அதில் மிரட்டல் விடுறாரு நான் கேள்வி கேட்க போகிறேன் கடுமையாக கேட்பேன் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லும்போது ஏன்னா கடுமையான கேட்காது எந்திப்போம் மரியாதையை தான் கேளு என்ன ஆரம்பமே சரியில்லைன்னு சொல்லணுமா இல்லையா கேள்வி கேட்க நீ வந்திருக்க நான் பதில் சொல்லணும் நான் இருக்கிறேன் ஆரம்பிக்கும்போது என்ன செய்கிற எனக்கு அச்சுறுத்தல் பண்ணுற மாதிரி கேட்குறேன்னு சொல்லணுமா இல்லையா சொல்லுற கேள்வி பயணம்னாலும் கேளு அப்போ இது எல்லாத்துலையுமே பார்க்கும் பொழுது ரசூல்சுல்லே சொல்ல ஒட்டுமொத்த கேரக்டர் எப்படி இருந்தாங்கன்னு விளங்குறது இந்த சமுதாயத்தில் அவங்க என்ன மாதிரி இருந்தாங்க என்றால் எல்லோரையும் போல இருந்தார்கள் தனக்குன்னு தனி அடையாளத்தை வைத்துக் கொள்ளவில்லை தன்னை தனித்து இன்றைக்கி நம்ம பார்க்குற இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் இன்றைக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாய அறிஞர்கள் எப்படி நடக்கிறாங்க எல்லாரையும் போல் ட்ரெஸ் போடுறாங்களா எல்லா மக்களும் ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம போடுறோம்னு அப்படி போட மாட்டேங்கிறாங்க அவங்க வந்து தனியாக கோட்டு கோட்டுக்கு மேலே அது எச்சு மேலே கோர்ட்டு இப்படி இருபத்தி ரெண்டு சட்டை போட்டு அதுக்கப்புறம் தலைவர் ஒரு முக்காடை போட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்குறாங்களே இந்த மாதிரி ட்ரெஸ் உள்ளாக இருந்ததா ஒரு ஒரு சம்பவம் இருக்குதா எல்லாரையும் மாதிரி நீங்கள் இருக்க வேண்டிய நீங்கள் உங்களை தனியாக காட்டுறீங்க உங்கள் ட்ரெஸ்லையும் உடையிலையும் நடையில் தனித்தையும் காட்டுறீங்க மாதிரி சாதாரணமாக இருந்துட வேண்டியது தானே அப்போ இதெல்லாம் இந்த அதிசனெலாம் மக்களுக்கு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க செயல்படுத்தவும் மாட்டேங்கிறாங்க அதுதான் செயல்படுத்தினா அவங்களுடைய தனித்துவம் போயிடும் அவங்களுக்கு நம்ம பார்த்தோன்னே ஆ பெரிய அசர் தோன்றாங்கன்னு நினைக்கணும் ஏன் இப்படி நினைக்கணும் அப்படி நினைக்கணுமே என்று வழிகாடு ரசூல்லா சொல்லி தந்திருக்கிறாங்களா இல்லை அப்போ இந்த மாதிரியான ஒரு அறிவுரைக்காக வேண்டி இந்த செய்தியை பார்த்துக்கொள்ளணும் இது போன்ற இன்னும் பல சம்பவங்கள் ரசூல்லாவுடைய அந்த தன்னடக்கம் எளிமை மக்களோட மக்களாக பழகின விஷயங்கள் நிறைய இருக்கிறது இன்சாலில் அடுத்தடுத்த வாரத்தில் பார்க்கணும் சொல்லுவாங்க